அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா, today serial comment for Gowri. Gowri சீரியலில் இந்த வீக் ஃபுல்லாக எத்தனை பேர் என்னென்ன மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கிறாங்கன்றதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கமெண்ட்டு, கௌரி கண்டுபிடிச்சிருவா அப்படி. அது அவங்க எதுக்காக அந்த கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா, துர்காவை கடத்திட்டு போகாமல் அந்த ஜமீன்குள்ளேயே இந்த வீணாக போன வீணாவும் அவங்க கூட இருக்கிற கோகிலா கோஷ்டியும் சேர்ந்துட்டு பூச்சி மருந்து அடித்து அந்த ரூமில் தள்ளி சாத்தி வச்சுருக்கிறாங்க. இதுக்காக வந்து இவங்க கௌரி கண்டுபிடிச்சிருவான்ற ஒரு கமெண்ட்டை பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக இன்னொரு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இது வந்து பக்தி காவியமாக, அதாவது தொடராக கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நார்மலாக போயிட்டுருக்குது. இப்போ வந்து ரொம்ப மொக்க வாங்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணிட்டுருக்குறாங்க. இன்னொரு கமெண்ட்டு, கவலைப்படாதீங்க, இப்போது கௌரி வந்து தன் திருஷ்டிய கண்ணால் துர்கா இருக்கும் இடத்தை அறிந்து காப்பாற்றுவாள். இதுக்கு கோவிலா கோகிலாவையும் பாம்பு தீண்டினால் நல்லா இருக்கும். துர்கா கேரக்டருக்கு வந்து ஃபேவராக ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது இன்னொருத்தர் வந்து, துர்கா அழுமுஞ்சி இல்லாமல் தைரியமான பொண்ணாக இருந்தால் இந்த மூணு பிசாசையும் ஒரு வழி பண்ணலாம்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது இன்னொரு கமெண்டில், கௌரி வருவாள், இந்த மூணு பேய்களையும் ஒரு வழி செஞ்சு ஒழிக்குவாள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொருத்தர் வந்து இந்த சீரியலுக்கு என்ன கமெண்ட் பண்ணுறதுனே தெரியலடா சாமின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது இன்னொருத்தர், ஃபஸ்ட்டு குட் ஸ்டோரி, அடுத்தது பேட் ஸ்டோரி, இப்போ குட் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிட்டே போயிருக்கிறாரு. அடுத்து இன்னொரு நண்பர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த சீரியல் ஃபஸ்ட்டு அம்மன் சீரியலாகவும் போயிட்டுருந்துச்சி, இப்போ குடும்ப சீரியலாகவும் தெரியாமல் போயிட்டுருக்கு, டைரக்டர் என்னன்னு சொல்லி குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாருங்க. இன்னொரு நண்பர் வந்து, கமெண்ட் பண்ணலான்னு நினச்சாலே மைண்டு ஃபுல்லாக ப்ரெஷர் ஏறுது, என்ன பண்ணுறதுனே தெரியலன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது இன்னொரு நண்பர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மூணு பீடைகளும் என்னைக்கு ஒழியுமா தெரியலிங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அடுத்தது இன்னொரு நண்பர், அடிச்சாம்பாரு ஆப்பு, எப்போ தான் இந்த அம்மன் சீரியலாக இருக்குது, எப்போ தான் குடும்ப சீரியலாக இருக்குதுன்னு ஒன்றும் தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வேணும்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி.